ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி. சிவராத்திரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எந்த ஸ்லோகம் வந்து நம்ம சிவனுக்கு வந்து சொல்லிக்கலாம். அதில் ஓம் நமச்சிவாய அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா 108 முறை வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச பண்டிகை வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு பண்டிகை வந்து உலகம் ஃபுல்லாகவே வந்து கொண்டாடுவாங்க. சிவபுராணம், சிவதாண்டவம், எதுனாலும் நம்ம தேவாரம், திருவாசகம், இப்படி சிவனோட அருளை போல யார் யாருக்கு என்ன வேணுமோ அது வந்து நம்ம ஸ்லோகத்தை வந்து படிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிவன் வந்து சிறந்த கடவுள், ஆதி குரு. சிவனை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கும்பிட்றாங்க. தினசரி நம்ம சொல்லிக்கலாம் ஓம் நமச்சிவாய அப்படின்னு. இந்த 5 எழுத்து மந்திரத்தை நம்ம சீக்கிரமாக யாராலையும் வந்து உச்சரிக்க முடியும். 108 முறை சொன்னாலே நம்ம உடலும் உள்ளமும் டெய்லியும் வந்து சொல்லும்போது நல்லா கிடைக்குது. அப்புறம் பாவம் நீக்கிற சிவமந்திரம் வந்து நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் வாழ்க. சிவராத்திரி அல்லது பிரதோஷ தினத்தில் எப்போவுமே இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். சிவ காயத்ரி மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவியே தீமகி தன்னோ ருத்ய பிரசாதயா. இந்த மந்திரத்தை வந்து நம்ம சிவபெருமானுக்கு வந்து சொல்லும்போது அமைதி வந்து மனசில் வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படி இந்த ருத்ர மந்திரத்தை நம்ம சிவபெருமானுக்கு வந்து சொல்லிக்கலாம். பிரதோஷத்தில் சொல்லிக்கலாம், மகா சிவராத்திரி, இப்படி எப்போவுமே பூஜையில் வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தம் புஷ்டிவர்த்தனம் உர்வாரும் பிய பந்தனான் மிருத்யோர் மூசிய மும்ரா. தீயவைகளை வந்து அழிக்கிற கடவுள் தான் வந்து சிவபெருமான். அந்த இறப்பு குறித்த பயமே நமக்கு வந்து எல்லாருமே அந்த இறப்பு குறித்த பயம் இருக்கும். இந்த சோகத்தை சொன்னால் அந்த பயமே வந்து இருக்காது. அதனால் மரண பயம் நீங்கும். அடுத்து பாவம் நீக்கிற மந்திரம் என்ன அப்படின்னா கர சரண கிருதம் வாக்கியஜாம் கர்மஜம் வா சுரண ரேஜம் வா மானசபா அபராதம் விகிதம் அவிசம் வா சர்வமே ஸ்வசிம் ஜெய ஜெய கர்நாடகி மகாதேவி சம்பு. நம்ம செய்த பாவத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே அழிஞ்சிடும். நம்ம தீயவைகளுக்கு சிவ தாண்டவம், மகா சிவராத்திரி நேரத்தில் சிவ தாண்டவ ஸ்லோகம் வந்து நம்ம கேட்கலாம். உடல் மற்றும் மனம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுத்தமாக ஆயிரும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா சிவதாண்டவ இப்படி அந்த சிவபெருமானுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அந்த ஸ்லோகங்கள்லாம் நம்ம சொல்கிறது மூலமாக நம்ம மனது அமைதியோடையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து ரொம்ப உலகம் ஃபுல்லாகவே வந்து கொண்டாடுறாங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஸ்லோகம் பிடிக்குதோ அந்த ஸ்லோகத்தை வந்து சிவபெருமான அருளை ஆசையை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுமாதிரி கோயில்களுக்கெல்லாம் போய் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. சிவபெருமானை வந்து கும்பிடுங்க. சிவபெருமான ஸ்லோகத்தை வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி சிவராத்திரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ சாதாரண நாளை விட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 100 மடங்கு வந்து பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்கு வந்து நமக்கு வந்து சாதாரண நாளுக்கு மாதிரி ஒரு பிறந்த நாளும் போது சந்தோஷப்படுற மாதிரி அவருக்கு வந்து அவருடைய நாளில் வந்து சொல்லும்போது அவருடைய சக்தி வந்து அதிகரிக்கும். நமக்கு வந்து பாவங்கள்லாம் போய் நல்லது வந்து நடக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு ஜூஸு. இன்றைக்கி சிவராத்திரி, அதனால் வந்து சிவன் கோயிலுக்கு போய் அபிஷேகம் வந்து பண்ணிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா 3 வேளையும் நான் சாப்பிட மாட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சக்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து வாங்கிட்டு வந்துருக்கேன். காலையில் ஜூஸும் 2 பசிச்சா வந்து பழம் சாப்பிட, இல்லைன்னா மதியம் ராத்திரி 2 பழம் மட்டும்தான். அப்புறம் வேணுன்னா ராத்திரி 2 பழம் பால் அவ்வளோதான். ஜூஸு பால் அது மட்டும்தான். இன்றைக்கி ஃபுல்லாகவே சாப்பிடாம நாளை காலைல கோயிலில் போய் வேண்டிட்டு விரதத்தை வந்து முடிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்காக பீட்ரூட் ஜூஸ் வந்து பீட்ரூட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கலந்துருக்காங்க. பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பாவக்காய், நிறைய காய்கறிலாம் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இது சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரட்டு எல்லாமே நிறைய வந்து இருக்குது. இப்போ வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் ஜூஸ் வந்து காலையில் ஜூஸு 2 பழமும் வந்து சாப்பிட்றேன். நீங்களும் கண்டிப்பாக சிவபெருமானோட ஆசையை வந்து விடணும்னா நீங்களும் இன்றைக்கி ஜூஸு சாப்பிட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பழங்கள் வந்து சாப்பிட்டுக்குங்க. பால் வந்து குடிச்சிக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப முடியலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ராத்திரியோ பகலோ இட்லி தோசை வந்து சாப்பிட்டுப்பாங்க. வயசானவங்களுக்கு முடியாதவங்க வந்து இப்போ சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலையிலையும் சாப்பிட்டுட்டு ராத்திரி வந்து சாப்பிடுவாங்க. அவங்கவுங்க இஷ்டப்படி இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தினுடைய பலன் வந்து நிறைய இருக்குது. ஒரு தடவையாவது மாதத்தில் நம்ம வந்து பட்னி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் வந்து இதான் ஃபஸ்ட் டைமாக இருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் சிவபெருமானுடைய ஆசையை வந்து பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you.